கண்ணன் சொன்னான் கீதையை நமக்கு, வாழ்க்கை பாதையை சரியாய் அமைக்க, ஞானத்தின் பாதையில் சரியாய் நடக்க. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா, கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. ஆடியின் மூன்றாம் நாளாம் என்று கர்மயோகம் கண்ணனும் சொன்னான். கர்மயோகம் கண்ணனும் சொன்னான். கடவுளை அடைய இரண்டு வழிகள், ஞான யோகம் கர்மயோகம். கர்மயோகம் கர்மயோகம். கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா, கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. பயனில் பற்று இல்லாமல் தான் செயல்களை செய்ய வேண்டும் என்றான். செயல்களை செய்ய வேண்டும் என்றான். இந்த நிலையே கர்மயோகம் நாமும் செய்வோம் கண்ணனின் நினைவில், கண்ணனின் நினைவில், கண்ணனின் நினைவில். கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா, கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. பாவத்தை மனிதன் ஏன் தான் செய்தான்? ராஜச குணத்தினால் தூண்டப்பட்டு, ராஜச குணத்தினால் தூண்டப்பட்டு ஆசைகள் தானே காரணம் என்றான். ஆசை அறிவை மறைக்கும் என்றான், மறைக்கும் என்றான், மறைக்கும் என்றான். கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா, கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா.
உடலை காட்டிலும் புலன்கள் உயர்ந்தது, புலன்களை காட்டிலும் மனம்தான் உயர்ந்தது. புலன்களை காட்டிலும் மனம்தான் உயர்ந்தது. மனதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது, புத்தியை காட்டிலும் ஆத்மா உயர்ந்தது. ஆத்மா உயர்ந்தது, ஆத்மா உயர்ந்தது. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. கண்ணன் சொன்னான் கீதையை நமக்கு, வாழ்க்கை பாதையை சரியாய் அமைக்கு, ஞானத்தின் பாதையில் சரியாய் நடக்கு. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா.